ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இன்று செவ்வாயில் நீ இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்லதொரு செய்தி வரும். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நம்பினால் கேள். இது நான் கூறும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. இந்த நாள் இனிய நாளாக உனக்கு துவங்கட்டும் என் செல்லமே. நீ நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பேசும் வார்த்தையானது பேனா முள்ளை விட கூர்மையானது. எனவே கவனமுடன் பேச வேண்டும் என் செல்லமே, கவனமுடன் பேச வேண்டும். ஏனென்றால் அது எப்போது வேண்டுமானாலும் மனதை சிதைக்கக்கூடும். மேலும் தேவையற்ற கோபம் நம்மையே ஏமாற்றிவிடும், அப்படித்தானே? ஆகவே கோபம் தேவையவே, கோபமே வேண்டவே வேண்டாம். பொறுமையை மட்டும் கடைபிடிக்க கற்றுக்கொள். மனதில் உறுதியான தீர்மானம் இருந்தால் முடியாத காரியம் கூட முடியக்கூடியதாக மாறும். மன உறுதி இல்லாத போது முடியக்கூடிய காரியம் கூட முடியாத காரியமாக மாறிவிடும். ஆகவே பிரச்சனைக்கான தீர்வை அறியும் முன்பு பிரச்சனை எவ்வாறு ஏற்பட்டது என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம்தானே. பிரச்சனைகள் எவ்வாறு ஏற்படுகின்றது நான் சொல்லட்டுமா? ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்து கொண்டிருப்பது. என்ன நான் சொல்வது சரிதானே? இந்த இரண்டு விஷயத்தால் மட்டுமே உனக்கான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே எந்த செயலை செய்தாலும் நன்றாக சிந்தித்து செயல்படுவதே சிறப்பு. இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பமே கிடையாது. அதேபோல் எந்த ஒரு மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தார்கள் அப்படி என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இதுவே உலகத்தின் இயல்பு என தெரிந்து வாழ பழகிக்கொள். நான் சொல்வதெல்லாம் உண்மைதான். ஏன் நீ கஷ்டங்களை பார்த்து பயப்படுக பயப்படுகிறாய்? நம் வாழ்வில் கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் நமக்கு போராடும் குணம் இல்லாமலேயே போய்விடும் தானே. பிறர் உன்னை பார்த்து ஏளனம் செய்தாலோ அல்லது எகத்தாளம் செய்தாலோ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடன் தான் உன் நம்பிக்கையின் முழு வடிவமா முழு வடிவமாக இந்த முருகப்பெருமான் இருக்கிறேனே, பிறகு ஏன் பயந்து கொண்டே இருக்கிறாய்? நீ போராடும் போது பலர் உன்னை பார்த்து இது வீண் முயற்சி என்பார்கள். ஆனால் நீ வெற்றி பெற்ற பிறகோ இது விடாமுயற்சி என்பார்கள்.
ஆகையால் நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. பிறகு வெற்றி உன் பக்கம்தான். மேலும் நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் என் செல்லப்பிள்ளையே நீ அன்புடன் இரு. ஆகவே உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் உன் வசப்படுவார்கள். பிறகு இதை மட்டும் நீ இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதை கேட்டால் ஒரே நாளில் உனக்கான வாழ்க்கை நினைத்தது நினைத்தபடி நிச்சயமாக நடந்துவிடும். பிறகு நல்லதுதான் நடக்கும். உன் வாழ்க்கை ஆனந்தமாக மாறிவிடும். நீ எப்பொழுதும் என் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்னுடன் நம்பிக்கையுடன் என்னுடன் பயணிக்கும் போது என்னை முழுமையாக நம்ப வேண்டும். சில நேரம் காணாமல் போய்விடக்கூடாது. குழந்தையே, நான் என்றும் ஆசீர்வாதம் பண்ணி தருவார்னு தான் நம்ப வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லாதது வாழ்க்கையே இல்லை. நாளைக்கு இந்த உலகம் இருக்கும்னு நினைத்தால் இருக்கும், இல்லை என்றால் இல்லை. அப்போ நாம் பார்க்கக்கூடிய பார்வைதான் நம்மளுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்துகிறது. புரிகிறதா? ஆகவே ஒரு முயற்சி செய்கிறோம், அது முடிவு முருகப்பெருமானோடது என்பதுதான் நம்மளுடைய கணிப்பு. முருகன் கொடுப்பார் என்ற நம்பிக்கை வர வேண்டும். முழுக்க முழுக்க எனக்கு என் குழந்தை இந்த விஷயத்தில் முதலில் நம்பிக்கை வேண்டும். நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் உன்னுடன் நினைத்து அவருக்கு என்னென்ன பிடிக்குமோ, எப்படியெல்லாம் அலங்கரித்து அபிஷேகம் பூஜை பண்ணினால் பிடிக்குமோ, பிடித்த ஆரோக்கியமான பதார்த்தங்களை பழங்களை படையல் பண்ணி அதை நீயும் சாப்பிட்டு அன்று இரவோடு அவரோடு பயணிக்க ஆசைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். யார் திட்டினாலும் அதை கண்டுகொள்ளாமல் நான் சொல்வதை செய். யார் இதை செய்தாலும் திட்டினாலும் பயப்படாமல் நான் சொல்வதை செய்து கொண்டே இரு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் மீது பயபக்தியுடன் நடந்து கொண்டே இரு. நான் சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டால் உன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றி தொடங்கி ஏற்றி விடுவேன். அதை நீ அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். முதலில் வெற்றி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இல்லவே இல்லை. இவை மட்டும் வெற்றி இல்லை என் செல்லமே. முழுமையான வெற்றி எதுவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வதுதான். மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றுக்கு துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றி. கவலைப்படாதே, உன் எண்ணம் நிச்சயமாக வெற்றியடையும். திடீரென திருப்பங்களும் உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதியை மட்டும் இழக்காதே. இதோ உன் வாழ்க்கையில் நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை என்பதை அந்த தருணத்தில் உணரப்போகிறாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடை போட்டுக்கொண்டே செல். உன்னுடனே நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் உன்னுள் இருக்கும் கவலைகளை யாரிடமும் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைக்கும், கேடு நினைக்கும் நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது சரியாகி ஆறுதல் தேடுவது போல் ஆகிவிடும். ஆகவே அப்பேற்பட்டவர்கள் உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மனம் மகிழ்கிறார்கள். நான் சொல்வதெல்லாம் உண்மைதானே? உன்னை எப்படி குழப்பச் செய்யலாம், குழம்பச் செய்யலாம், எப்படி எதை அதை அதிகப்படுத்தலாம் என்று தான் நினைக்கிறார்களே தவிர அவர்கள் முன்னாடி நான் எப்படி வாழ்ந்து காட்டுகிறேன் என்பதை மட்டும் நீ மனதில் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். இதோ இந்த முருகப்பெருமானின் ஆசியை வாங்கிக்கொள் என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.